Bhajo Nitya Govinda Nitya Govinda.
बुद्धं शरणं गच्छामि।
சார் கிரியானா என்ன சார்? சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தை அப்படி சுருக்கணும்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு நாலு சொல்லுவாங்க. பெருசாக டெஃபினிஷன் கொடுப்பாங்க, ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், ராஜயோகம்னு இருக்கு இல்லையா, அதை தான் அப்படி சொல்லுவாங்க. ஒன்று சொல்லும் போது புரியாத மாதிரியே சொல்லிடுறது, நீ புரிஞ்சுக்கூடாது இல்லையா? அதனால எவ்வளோ முடியும் அவ்வளோ குழப்பிருப்பாங்க ஆன்மீகத்தில். குழப்புறதான். ஒருத்தன் பக்தி யோகம் நான் எப்படி அப்படியே சொல்ல முடியாது, அதனால மாத்துறது. சரியை, ஒரு சமாச்சாரத்தை நான் நம்பிட்டேன், அது முகமது நபியாகட்டும், இயேசுநாதராகட்டும், கிருஷ்ணனாகட்டும், விஷ்ணுவாகட்டும், எவனோ ஒரு நம்ம ஒரு மாரியாத்தாளாக இருக்கட்டும், மதுரை வீரனாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்பிட்டேன் நான். பக்தி, அது மேலே அலாதிய பக்தி, மீரா கண்ணன்ட்ட வச்ச மாதிரி. அது யோகம்னா ஒருநிலைப்படுத்துதல். அது அப்படியே நான் அது மேலே ஒருநிலைப்படுத்துறேன். நான் எதை நினைச்சனோ, நீ எதா இருந்தாலும் ஒரு கல்லை நினைச்சா கூட சரி அதுவாக வரும். அது துளியோண்டு கல் எடுத்து அதை முழுசாக கடவுள் நம்பி நீ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணினா அது கடவுளாக வரும். அதான் கல்லை பார்த்தா கடவுள் தெரியாது, கடவுளை பார்த்தா கல்லை தெரியாதுமாங்க. அது ஒரு ஆள் பர்சனலாக கிடையாது, ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு நீ பண்ணினா போதும், அது கடவுளாக மாறும். உன்னோட பவர் தாங்க என்னங்கிறது இருக்குது, நீ எப்படி இருக்கீங்கிறதான் பொறுத்து இருக்கு. அதுதான் சரியை, பக்தி யோகம்னு சொல்றது. சாமி கும்பிட்றோம்ல, அந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்தை எடுத்துக்கிறோம். அது ஆளாக இருக்கலாம், சிலையாக இருக்கலாம், பர்சனாக இருக்கலாம், ஏகாந்தமாக இருக்கலாம், எது ஒன்று. அது மேலே அளவு கடந்த ஒன்று, அதுதான் ஒரு மோட்சம், அதுதான் முக்தி, அதான் எண்டுன்னு நினச்சிட்டு அதை நோக்கி நம்ம பக்தி செலுத்துகிறோம். அது நம்ம நீ மணியாட்டிக்க, பூ வச்சுக்க, விளக்கு போட்டுக்க, சூடம் ஏற்றி வை, நீ என்னென்னமோ புதுசு புதுசாக கண்டுபிடிக்க, எல்லாம் பண்ணிக்க, அதெல்லாம் உன்னோட டேஸ்ட்டுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதை மன திருப்திக்காக. கடைசியில் சமாச்சாரத்தை விட்டுட்டு எந்த சூடம் வைக்கலாம்னு அடிச்சுக்குவோம். ஏன் சூடம் தான் வைக்கணும், உன் சூடம் தான் வைக்கணும்னு அடிச்சுக்குவோம். அதில் போய் முடிஞ்சிடும். இது சரியை. கிரியை அப்படின்னா கிரியா, நம்ம கிரியா யோகம் பண்ணுறதுனால இது சொல்கிறேன். கிரியா அப்படின்னா கர்ம யோகம், நீ செய்கிற செயல். மனம் ஒரு நிலையோட அந்த சமாச்சாரத்தை அடையிறதுக்காக ஒரு செயல் செய்வான். சிவன் கோயிலில் போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணுவான், பார்த்துருக்கீங்களா? சிவன் அடியார்கள்லாம் ஒரு அன்னதானம், ஒரு வேலையை செய்வான், வெளியில ஒரு வேலையை செய்வான். எதுக்காக? ஆன்மீக நோக்கத்துக்காக, அதை அடையிறதுக்காக. கிரியா, கர்ம யோகம்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து யோகம். யோகத்தை நம்ம ஞான யோகம்னு சொல்றோம். என்ன பண்ற? அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பயிற்சி பண்ற, அவனை அடையணும் அவனை அடையணும்னு சொல்லிட்டு ஒரு பிராணாயாமத்தை பண்ற, ஒரு நாடி சுத்தியை பண்ற, ஒரு உட்டியானா பண்ற, ஒரு யோகாசனம் பண்ற, ஒரு தியானம் பண்ற, இதையோ ஒன்று பண்ற, உன் நாலேஜை டெவலப் பண்ணிட்டே போற, நிறைய விஷயங்களை கத்துக்கிற. தான் ஞான யோகம்னு சொல்றது. அதுல யோகம், சரியை, கிரியை, யோகம்.
அடுத்து ஞானம். ஒன்று கண்டுபிடிச்சிட்ட, டேய் நம்ம 100 விஷயத்தை கற்றுக்கிட்டோம், இது கரெக்டான ரூட்டு, இதில் போனோம்னா அதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ராஜயோகம்னு சொல்லுவோம். அது கண்டுபிடிச்சிட்டு அந்த வழியில பயணப்படுறது. இது நாலு நம்மளால செய்ய முடியும் மனிதன். இது நாளையும் தாண்டி தான் வரும். அந்த வழியில் நீ பயணப்பட்டுட்டு இருக்கும்போது அது நடக்குமானா நடக்காது. இது நாளையும் பண்றதுக்கு நீ எப்படி வச்சுட்டாலும் ஒரு 1,00,000 தடவை இறந்து போறப்ப, ஒரு 1,00,000 தடவையாவது செத்து செத்து பிறந்தா தான் இது நாளையும் நீ பண்ணி கம்ப்ளீட் பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணிட்டேன் சார், சரியே கிரியா யோகம் ஞானம் நாளையும் பண்ணிட்டேன், நான் லட்சக்கணக்கான தடவை பிறந்துட்டேன், பக்தி யோகத்தில் இருந்தேன், ஒரு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கர்ம யோகம் பண்ணினேன், ஞான யோகம் பண்ணேன், ஒன்று செலக்ட் பண்ணி ஒரு ராஜயோகம் பண்ணேன், ராஜயோகத்தில் உச்சத்தில் நிற்கிறேன், அஷ்டமா சித்தியில் எனக்கு கிடைச்சிச்சுன்னா நடக்கக்கூடியது நடக்குமானா நடக்காது. அது எப்போ நடக்குன்னா நீ இல்லாமல் போகும்போது நடக்கும். அது அதுவாக நடக்கிறது. ஒரு கட்டத்தில் ஒன்று நாளையும் தூக்கி எறிஞ்சிருவேன். ஆன்மீகம்னா சரியே கிரியை யோகம் ஞானம்னு சொல்லுவாங்க. இது 4 நாளையும் நிச்சயமான உண்மையான இது நடக்காது. இது நாளையும் எப்போ தூக்கி எறிகிறியோ அப்போ தான் அது நடக்கும். இது நாளையும் தூக்கி எறியும் போது ஒன்று நீயும் சேர்ந்து அதோட போயிடுவ, அப்போ நடக்கக்கூடியது. இந்த கிரியா அப்படிங்கும்போது ஒரு சில கிரியா யோகத்தை ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கிரியா இதுல ரெண்டாவது பார்ட்டில் வருது, கர்ம யோகம்னு சொல்றோம், ராஜயோக கிரியான்னு சொல்றாங்களே அப்படின்னு என்ன? நீ வெளியில அவனை நோக்கி ஏதாவது ஒரு வேலை செஞ்சினா அது சரியைக்கு அப்புறம் வர கிரியை. உனக்குள்ள ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இல்லை, இந்த ரூட்ல போலான்னு கண்டுபிடிச்சிட்டே இல்லை, அந்த ரூட்டை நீ பயிற்சி பண்ற பத்தியா, உள்ளுக்குள்ள நீ பண்ற பயிற்சி இருக்கு பத்தியா, அந்த ராஜயோக பயிற்சி, அதுக்கு பேரு கிரியா. வெளியில நீ பண்ணக்கூடிய செயலுக்கு பேரு கர்மயோகம், அதுக்கு பேரு கிரியா தான். உள்ளுக்குள்ள நீ செய்யற பத்தி ஒண்ணு, உள்ள செய்யறது யாருக்கும் தெரியாது, உனக்கு தான் தெரியாது, அதுக்கு பேரு அந்த ராஜயோக கிரியான்னு சொல்லுவாங்க. அதனால ராஜயோக கிரியா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்றாங்கன்னா உள்ளுக்குள்ள பண்ற சமாச்சாரத்தை சொல்லித்தராங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா வெளியில பண்ற சமாச்சாரத்தை நீ பண்ணாம உள்ள போய் ஒரு சமாச்சாரத்தை உன்னால பண்ண முடியாது. ஏன்னா செல்ஃபிஸ் இருக்காங்க, சுயநலம் இருக்க மாட்டேன். உனக்காக நீ பண்ற, நீ பண்ணக்கூடிய தியானமோ போக்குவரத்தோ உனக்காகன்னு இருந்துச்சுன்னா நடக்காது. அதான் அழகா அப்படி டிசைன் பண்ணாங்க முன்னோர்கள். கர்ம yoga பண்ணு, உனக்காகலாம் பண்ணாத, ஆரம்பத்துல இறைவனுக்காகனு பண்ணு, கொஞ்ச நாள் அது இல்லை பண்றணுங்கிறதுக்காக பண்ணு. அப்ப நீ வெளியில அந்த மாதிரி ஒண்ணு சுயநலத்துக்காக இல்லாம பண்ணிட்டீங்கன்னா நீ உள்ள போய் பண்ணும் போதும் நீ உனக்காக பண்ணணும், நீ மோட்சம் அடையணும், நீ முக்தி அடையணும், நீ ஞானம் அடையணுங்கிறதுக்காக ஒரு சமாச்சாரத்தை பண்ண மாட்ட. அதுக்கு நீ பண்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் இருக்காது, அது பண்ணும்.
தியானத்தை நீ பண்ண வேண்டாம், அது பண்ணும். அது ஒன்று நடக்கும், சொல்ல முடியாத சமாச்சாரம் நடக்கும். ஆனால் வெளியில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தான் விவேகானந்தர்லாம். கர்மயோகத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தான். உள்ளே போய் தடுமாறிட்டு குந்திருக்கணும். நம்ம வெளியில் முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். கர்மயோகத்திலே ஞானம் அடைஞ்சவன் எத்தனை பேர் இருக்கான், பக்தி யோகத்திலே ஞானம் அடைஞ்சவன் எடுத்துருக்கான் கிராஸ் பண்ணாமல். அது உங்கள் மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பிறப்பிலும் உனக்கு என்ன அனுபவம் கிடைச்சதோ, நீ எப்படி வந்தியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில யோக முறைகள் ஃபிக்ஸ் ஆகும், உங்களுக்கு செட் ஆகும். ஒரு சில சாமியெல்லாம் அவனோட கும்பிட்டுட்டு இருப்பான், சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த ஆளை போய் அவனோட குரு ஏற்றிட்டு இருப்பான். உருவத்தை பார்த்துட்டு நிறைய படிப்பான், நிறைய போவான், கிளாஸ் போவான், அறிவு தேடிக்கிட்டு இருப்பான், ஞான மார்க்கத்தில் இருப்பான். ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப யுகங்களுக்கு அப்புறம் அவனுக்கான ஒரு மார்க்க டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த டெக்னிக்கில் அவன் பயணப்பட்டாலும் எப்போ சரணாகதி ஆகிறானோ, எப்போ காணாமல் போகிறானோ அப்போ தான் அது நடக்கும். அந்த காணாத போகிற தன்மை பக்தி யோகத்திலும் நடக்கும். மீராவுக்கு நடந்துச்சு, ராமகிருஷ்ணனுக்கு நடந்துச்சு, பக்தி யோகத்தில் நடந்தது. ராமகிருஷ்ணன் பெருசாக ராஜயோகம் பயிற்சி பண்ண கிடையாது இல்லை, பக்தி யோகத்தில் தான் நடந்தது. கர்ம யோகத்தில் நடந்தது. கண்ணப்பன் பெருசாக பண்ண கிடையாது இல்லை, கண்ணப்பன் நாடம் பண்ணானே, பக்தி கர்ம யோகத்தில் தான் நடந்துச்சு. சேவை தான் பண்ணான். அது கிரியா அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள ஒரு சமாச்சாரம் நம்ம பண்ணோம்னா அதுக்கு பேர் கிரியா. அதை ராஜயோகத்தில் வரக்கூடிய கிரியான்னு சொல்லுவோம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?